வாங்க, இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். அரசியல், அதாவது இந்த குழப்பம் நிறைஞ்ச கணிக்கவே முடியாத உலகத்தை ஒரு விஞ்ஞான மாதிரி படிக்க முடியுமா? இந்த ஒரு தேடலை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. மனுஷங்களோட உணர்ச்சிகள், அவங்களோட நம்பிக்கைகள், திடீர் திடீர்னு மாறுற அவங்க மனநிலை, இதெல்லாம் நிறைஞ்ச அரசியல ஒரு இயற்பியல் மாதிரியோ வேதியியல் மாதிரியோ துல்லியமா அளந்து படிக்க முடியுமா? வாங்க, இதுக்கான பதில தேடி போலாம்.
சரி, முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த அரசியல் ஒரு சயின்ஸா மாறுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி அரசியலை படிக்கிற முறையே ரொம்ப வேற மாதிரி இருந்துச்சு. அத ஒரு சயின்ஸா யாருமே பார்க்கல. சொல்லப்போனா அது தத்துவத்தோட ஒரு பகுதியா தான் இருந்துச்சு.
இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் ரொம்பவே முக்கியமானது. பாருங்க, பழைய காலத்துல அரசியல்னா எது ஒரு நல்ல அரசாங்கம், எது ஒரு சிறந்த கொள்கை, இந்த மாதிரி தத்துவ ரீதியான கேள்விகள் தான் சுத்தி சுத்தி வரும். ஆனா இந்த புது விஞ்ஞான அணுகுமுறை என்ன கேட்டுச்சுன்னா, ஏன் மக்கள் இப்படி ஓட்டு போடுறாங்க, எப்படி இந்த அரசியல் அமைப்புகள் உண்மையில வேலை செய்யுதுன்னு ஆதாரம் கேட்டுச்சு. ஒரு பெரிய மாற்றம் இல்லையா?
சரி, இந்த மாற்றம் ஏன் தேவைப்பட்டுச்சு? யோசிச்சு பாருங்க. அப்போ இருந்த அரசியல் அறிஞர்களுக்கு அவங்க துறைக்கு ஒரு மதிப்பு வேணும்னு ஆசை. பொருளாதாரம், உளவியல் மாதிரி நாங்களும் சும்மா கற்பனையில பேசல, உண்மையான டேட்டாவை வச்சுதான் பேசுறோம்னு நிரூபிக்க நினைச்சாங்க. அதுதான் இந்த மாற்றத்துக்கான முதல் புள்ளி.
சோ இந்த ஒரு அதிருப்தியிலிருந்து தான் விஞ்ஞான அணுகுமுறை பிறந்துச்சு. அரசியல ஆராயறதுக்கு ஒரு புது, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு டூல் கிட் உருவாச்சு. அதுல என்னெல்லாம் இருந்துச்சுன்னு பார்க்கலாமா?
இந்த புது டூல் கிட்டோட இதயம்னே சொல்லலாம் இந்த அனுபவ ஆய்வு அல்லது எம்பெரிக்கல் ரிசர்ச்ச. சிம்பிளா சொல்லணும்னா அனுபவத்துல இருந்து கத்துக்கிறது. அதாவது வெறும் புத்தகத்தை படிக்கிறதோட நிறுத்தாம நேரடியா களத்துல இறங்கி மக்களை சந்திச்சு உண்மையான டேட்டாவை சேகரிச்சு அது மூலமா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறதே.
இந்த மூணு விஷயம்தான் அரசியல ஒரு சயின்ஸா மாத்துனதுக்கான அஸ்திவாரம். முதல்ல, ஒரு ஆய்வாளரோட சொந்த கருத்து முடிவுல கலக்கவே கூடாது. ரெண்டாவது, எது நல்லது எது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்லாம டேட்டா என்ன சொல்லுதோ அதை மட்டும் பார்க்கணும். மூணாவது, நீங்க சொல்ற ஒவ்வொரு முடிவுக்கும் எல்லாராலையும் பார்க்கக்கூடிய, சரிபார்க்கக்கூடிய ஆதாரம் இருக்கணும். இதுதானே எந்த ஒரு சயின்ஸுக்கும் அடிப்படை. இத அரசியலுக்குள்ள கொண்டு வந்தாங்க.
சரி, இந்த விஞ்ஞான கொள்கைகளையெல்லாம் பேப்பர்லேந்து நிஜத்துக்கு கொண்டு வந்த ஒரு இயக்கம் இருந்துச்சு. அதோட பேரு தான் நடத்தைவாதம், அதாவது பிஹேவியரலிசம். இது வெறும் ஒரு தியரி மட்டும் இல்லைங்க, அரசியல படிக்கிற முறையே தலைகீழா மாத்துன ஒரு பெரிய புரட்சி.
இது ஒரே ராத்திரியில நடந்துடல, பல வருஷங்களா மெதுவா வளர்ந்த ஒரு இயக்கம் இது. சிகாகோ யூனிவர்சிட்டியில இதற்கான விதைகள் போடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இது ஒரு பெரிய மரமா வளர்ந்து நிக்குது. அப்போ இருந்து அரசியல் ஆய்வோட முகமே மாறிப்போச்சுன்னு சொல்லலாம். நடத்தைவாதம் கொண்டு வந்த ஒரே ஒரு ஆனா மிக முக்கியமான மாற்றம் இதுதான். இதுக்கு முன்னாடி அரசியல்னா சட்டங்கள், அரசாங்கத்தோட அமைப்பு, இத பத்தி தான் படிப்பாங்க. ஆனா நடத்தைவாதம் என்ன செஞ்சதுன்னா, அதெல்லாம் விட்டுட்டு மக்களை பாருங்க, அவங்களோட அரசியல் நடத்தைய படிங்கன்னு சொல்லுச்சு. ஏன் ஒருத்தர் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறார், ஏன் மக்கள் போராட்டத்துல கலந்துக்கிறாங்க, இந்த மாதிரி கேள்விகளுக்கு முக்கியத்துவம் வந்துச்சு.
அவங்க ஆய்வு செஞ்ச விஷயங்களும் ரொம்பவே பிராக்டிக்கலா இருந்துச்சு. தேர்தல் முடிவுகள், வாக்காளர்கள் எப்படி நடந்துக்கறாங்க, சமூக மோதல்கள், அரசியல் வன்முறை, பொதுமக்களோட கருத்து என்னவா இருக்கு, இந்த மாதிரி நிஜ உலக பிரச்சனைகளை டேட்டா வச்சு அலசி ஆராய்ஞ்சாங்க. இதனால அரசியல் அறிவியலுங்கிறது வெறும் ஏட்டுச்சுரக்கா இல்ல, நிஜ பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல உதவுற ஒரு துறையா மாறுச்சு.
சரி, இவ்ளோ நேரம் தியரியா பேசினது போதும். இது நிஜத்துல எப்படி வேலை செய்யும்? வாங்க, ஒரு உதாரணத்தோட இத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
இப்போ ஒரு தேர்தலை எப்படி ஆய்வு செய்வாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல அவங்க நேரடியா மக்கள் கிட்ட போய் சர்வே எடுப்பாங்க, கேள்விகள் கேட்டு பதில்களை வாங்குவாங்க. இதுதான் டேட்டா கலெக்ஷன். அடுத்து அந்த பதில்களை வயது, பாலினம், கிராமம், நகரம்னு தனித்தனியா பிரிப்பாங்க. இது கிளாசிஃபிகேஷன். அதுக்கப்புறம் ஸ்டேட்டிஸ்டிக்ஸ பயன்படுத்தி எந்த குரூப்ல இருக்கிறவங்க யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு ஒரு பேட்டர்னை கண்டுபிடிப்பாங்க. கடைசியா எனக்கு இப்படி தோணுதுன்னு சொல்லாம இந்த ஆதாரத்தின்படி இதுதான் நடந்திருக்குன்னு முடிவுக்கு வருவாங்க.
இங்க பாருங்களேன், ஒரு சின்ன உதாரணம். இந்த டேட்டாவை பார்த்தா என்ன தெரியுது? நகரத்துல இருக்கிறவங்க வேட்பாளர் பிக்கும் கிராமத்துல இருக்கிறவங்க வேட்பாளர் ஏக்கும் அதிகமா ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க கவலைப்படுற விஷயங்களும் வேற வேறையா இருக்கு. பாத்தீங்களா, டேட்டா எவ்ளோ தெளிவா ஒரு கதைய சொல்லுதுன்னு? இது ஒரு யூகம் கிடையாது, இதுதான் ஆதாரம்.
இந்த மாதிரி டேட்டாவை வச்சு வேலை செய்யறதால ஆய்வாளர்களால அவங்களோட சொந்த யூகங்களை தாண்டி ஏன் மக்கள் இப்படி ஓட்டு போட்டாங்கங்கிறதுக்கு ஒரு தெளிவான புறவயமான காரணத்தை சொல்ல முடியுது. இதுதான் அரசியல ஒரு அறிவியலா மாத்துனதோட மிகப்பெரிய வெற்றி.
சரி, இந்த விஞ்ஞான புரட்சி நடந்து பல வருஷம் ஆச்சு. அதோட தாக்கம் இன்னிக்கும் நம்ம வாழ்க்கையில இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அது எப்படி நம்மள சுத்தி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா, இந்த ஒரு மாற்றம் அரசியல் அறிவியல ரொம்பவே சீரியஸான பகுப்பாய்வு செய்யக்கூடிய ஒரு துறையா மாத்திடுச்சு. இன்னைக்கு நாம பாக்குற தேர்தல் கருத்து கணிப்புகள், ஓட்டிங் பேட்டர்ன் அனாலிசிஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இது எல்லாத்துக்கும் இதுதான் பிள்ளையார் சுழி. அரசியல இப்படி இருக்கணும்னு கனவுல பாக்குறத விட்டுட்டு இப்படிதான் இருக்குன்னு நிஜத்தை பார்க்க கத்து கொடுத்துச்சு.
நீங்க அடுத்த தடவை டிவியில ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் அனாலிசிஸ் பார்க்கும்போது இல்ல ஒரு எக்ஸிட் போல் பத்தி படிக்கும்போது ஒன்னே ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க பாக்குற அந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடி அரசியலை ஒரு விஞ்ஞானமா மாத்தின ஒரு பெரிய அறிவு புரட்சியோட வரலாறு இருக்கு.
நடத்தைவாதம், அதாவது பிஹேவியரலிசம், இது அரசியலையே மாத்தி போட போகுதுன்னு சொல்லி ஒரு புரட்சிகரமான ஐடியாவா உள்ள வந்தது. அரசியல ஒரு தத்துவமா பார்க்காம ஒரு பக்கா சயின்ஸா மாத்துறோன்னு களமிறங்குனாங்க. வாங்க, இது என்னன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
அப்போ நடத்தைவாதம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கண்ணால பார்க்க முடியற, அளவிட முடியற, டெஸ்ட் பண்ண முடியற விஷயங்களை மட்டும்தான் கணக்குல எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு, மக்கள் ஏன் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்க அவங்களோட கொள்கைகளை பத்தி பேசுறதை விட அவங்களோட ஓட்டிங் பேட்டர்ன்ஸ புள்ளி விவரமா அனலைஸ் பண்றதுல தான் இவங்க அதிக கவனம் செலுத்தினாங்க.
இந்த ஐடியா ஒரே ராத்திரியில பாப்புலர் ஆகல. பத்தொன்பது இருபதுகள்ல மெதுவா அறிமுகமாகி பத்தொன்பது ஐம்பதுகள் அறுபதுகள்ல அரசியல் ஆய்வுல ஒரு பெரிய சக்தியா இருந்துச்சு. ஆனா எழுபதுகளுக்கு பிறகு பயங்கரமான விமர்சனங்களை சந்திக்க ஆரம்பிச்சது. கடைசில அதுவே அதோட வீழ்ச்சிக்கும் காரணமா அமைஞ்சது.
நடத்தைவாதம் அரசியல் உலகத்துக்கு பல நல்ல விஷயங்களை கொண்டு வந்தது உண்மைதான். ஆனா அது அளவுக்கு அதிகமா சயின்ஸ் மேல வச்சிருந்த நம்பிக்கையே அதுக்கு பெரிய பிரச்சனையாவும் மாறிடுச்சு.
முதல்ல இதோட பிளஸ் பாயிண்ட்ஸ பாத்திரலாம். இது அரசியல் ஆய்வை ரொம்ப துல்லியமா மாத்துச்சு. வெறும் கருத்துக்களை மட்டும் பேசாம உண்மையான டேட்டாவை வச்சு முடிவெடுக்க கத்து கொடுத்துச்சு. அரசியல்னா வெறும் தத்துவம் இல்ல, அது நிஜ உலக பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு டூல் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குச்சு.
இப்போ பிரச்சனைக்கு வருவோம். வெறும் நம்பர்ஸ், டேட்டா, ஸ்டாட்ஸ்னு போனதால நடத்தைவாதம் அரசியலோட ஆன்மாவே மிஸ் பண்ணிடுச்சு. நீதி, சுதந்திரம், சமத்துவம் மாதிரியான விஷயங்களுக்கு அங்க இடமே இல்ல. ஒரு ரிசர்ச்சர் தன்னோட சொந்த கருத்துக்களே இல்லாம எப்படி ரிசர்ச் பண்ண முடியும்? அது நடக்கவே நடக்காதுன்னு விமர்சகர்கள் சொன்னாங்க.
இந்த ஒரு மேற்கோள் எல்லாத்தையும் தெளிவா சொல்லுது. அரசியல்னா மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்கன்றது மட்டும் இல்ல, அவங்க ஏன் அப்படி ஓட்டு போடுறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கைகள், சமூக காரணங்கள்னு எல்லாமே அரசியல் தான். சோ இந்த குறுகிய பார்வைக்கு ஒரு எதிர்வினை வரணுங்கிறதுல ஆச்சரியமே இல்ல.
அந்த எதிர்வினைக்கு பேரு தான் பின் நடத்தைவாதம், அதாவது போஸ்ட் பிஹேவியரலிசம். இது நடத்தைவாதத்தை மொத்தமா தூக்கி போடல. அதுக்கு பதிலா ஒரு ரீஃபார்ம் மாதிரி வந்தது. அதாவது விஞ்ஞான அணுகுமுறைய வச்சுக்கலாம், ஆனா அதே சமயம் அரசியலோட முக்கிய நோக்கத்தையும் விழுமியங்களையும் திரும்ப கொண்டு வரணும்னு சொன்னாங்க.
சொல்லப்போனா பின்னடத்தைவாதங்கிறது டேட்டாவுக்கும் வேல்யூஸ்க்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி. புள்ளி விவரங்கள் முக்கியம்தான், ஆனா அந்த புள்ளி விவரங்கள் சமூக பிரச்சனைகளை தீர்க்க பயன்படணும். ஒரு ஆய்வுங்கிறது வெறும் நம்பர்ஸ பத்தி இல்ல, அது மக்கள் வாழ்க்கைய நல்லா மாத்துறத பத்தினதுங்கிறது தான் இதோட மைய கருத்து.
அரசியல் விஞ்ஞானி டேவிட் ஈஸ்டன் சொன்ன இந்த விஷயங்கள் வெறும் தியரி இல்ல, இது ஒரு கால் டு ஆக்ஷன். அதாவது நம்மளோட ஆய்வுகள் வெறும் புத்தகத்துல தூங்கக்கூடாது, அது சமூக மாற்றத்துக்காகவும் மனித விழுமியங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் செயல்ல இறங்கணும்னு அவரு சொன்னாரு. சரி, இப்போ இந்த ரெண்டு அணுகுமுறைகளையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்போதான் இதுக்கு நடுவுல இருக்கிற முக்கியமான வித்தியாசங்கள் நமக்கு இன்னும் நல்லா புரியும். இதுதான் இதுதான் ரெண்டுக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசம். நடத்தைவாதம் எந்த விதமான கருத்துக்களும் விழுமியங்களும் கலக்காத ஒரு தூய விஞ்ஞானத்தை உருவாக்குச்சு. ஆனா பின்னடத்தைவாதம் அந்த விழுமியங்கள் இல்லாம விஞ்ஞானம் முழுமையடையாதுன்னு வாதிட்டது.
இந்த டேபிள பாருங்க. நடத்தவாதம் இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும்தான் கேட்டுச்சு. ஆனா பின்னடத்தவாதம் எதிர்காலத்துல என்ன நடக்கணும் அப்படிங்கிற கேள்வியையும் கேட்டுச்சு. ஒன்னு மெத்தடுக்கு முக்கியத்துவம் கொடுத்துச்சு, இன்னொன்னு அந்த ஆய்வோட சமூக பொருத்தத்துக்கும் அது என்ன ஆக்ஷன் எடுக்குதுங்கிறதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துச்சு. இதன் மூலமா பின்னடத்தவாதம் நடத்தவாதத்தோட குறைகளை நேரடியாவே சரி செஞ்சது.
சரி, பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த அகாடமிக் விவாதம் இன்னைக்கு நாம அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு ஏன் இவ்ளோ முக்கியம்னு இப்ப பார்க்கலாம்.
ஆமா, இது வெறும் புத்தகத்துல இருக்கிற விவாதம் இல்ல. வறுமை, சமத்துவமின்மை, காலநிலை மாற்றம்னு இன்னைக்கு உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளை நாம எப்படி அணுக போறோங்கிறத இது தீர்மானிக்குது. நமக்கு வெறும் டேட்டா மட்டும் போதுமா, இல்ல அந்த டேட்டாவோட சேர்த்து மனிதாபிமான விழுமியங்களையும் பார்க்கலாமாங்கிறது தான் இங்க கேள்வி. கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு இருக்கிற இந்த சிக்கலான அரசியலை புரிஞ்சிக்க நமக்கு எது அதிகமா தேவை? புள்ளி விவரங்களோட துல்லியமா, இல்லனா விழுமியங்களோட வழிகாட்டுதலா? ஒருவேளை உண்மையான பதில் ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்கோ. நீங்க என்ன நினைக்கிறீங்க?